Hi students, welcome to Chennai Academy. இனி நம்ம என்ன பார்க்க போறோம்னா GROUP four நோட்டிஃபிகேஷனுக்கு எதிர்நோக்கி நம்ம படிக்கும் போது அதுல டாப்பர்ஸ், அதாவது டாப் ரேங்க் எடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஆசை இருக்கும் கம்பல்சரி. ஏன் அப்படின்னா டாப் ரேங்க் எடுக்கிறவங்களுக்கு தான் விருப்பப்பட்ட வேலை. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து விஏஓ அப்படின்னா ஃபாரஸ்ட் கார்டு, அதாவது அவங்களுடைய விருப்பப்பட்ட வேலையான அந்த வேலையை வந்து சூஸ் பண்ணலாம், அவங்களுடைய ஓன் டிஸ்ட்ரிக்ட்ல கவுன்சிலிங் சூஸ் பண்ணலாம். அதுக்காக டாப் ரேங்க் இருக்கணும் கம்பல்சரி. அப்போ அதுல யார் கண்டிப்பா ரொம்ப ஈகரா இருப்பாங்க அப்படின்னா, போன தடவை ரிசல்ட் எனக்கு வரும் அப்படின்னு நினைச்சு வராம போயிருக்கும். அப்படின்னா ஜஸ்ட் மிஸ்ல கவுன்சிலிங் போயிட்டு நான் மிஸ் பண்ணிருப்பேன். அல்லது போன தடவை நான் எழுதுனேன், வேற போஸ்டிங் எடுத்தேன், கோர்ட் டிபார்ட்மெண்ட் எடுத்தேன், வேற ஏதோ டிபார்ட்மெண்ட் எடுத்தேன். ஆனா இந்த தடவை என் சொந்த மாவட்டத்தை என்னுடைய சொந்த மாவட்டத்திலே நான் விஏஓ ஆகணும்னு சொன்னா கண்டிப்பா அதுக்கு நீ டாப் ரேங்க் வாங்கணும். அப்ப டாப் ரேங்க் வாங்கணும்னா அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? லாஸ்ட் இயர் டாப்பர்ஸ் எவ்வளவு மார்க் வாங்கியிருக்காங்க. டாப்பர்ஸ்னா லாஸ்ட் இயர் தான் GROUP four தான் ஃபர்ஸ்ட் டைமா ஒரு லிஸ்ட் வெளியிட்டு இருந்தாங்க. ஹைகோர்ட்டோடைய ஆர்டர் அடிப்படையில் ஒரு லிஸ்ட் வெளியிட்டாங்க. லாஸ்ட் டைம் GROUP four தான் யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்காங்களோ அவங்களுடைய மொத்த லிஸ்டையும் அவங்க என்ன மார்க், என்ன கம்யூனிட்டி, அவங்க என்ன ரெஜிஸ்டர் நம்பரோட டிரான்ஸ்பரன்சியா வெளியிட்டு இருந்தாங்க. இது லாஸ்ட் டைம். அது வந்து டைபிஸ்ட் எல்லாருக்கும் வெளியிட்டாங்க. நம்ம இன்னைக்கு ஜூனியர் அசிஸ்டன்ட் விஏஓ இந்த போஸ்டிங்க்கு மட்டுமான டாப் ரேங்க் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஓகே, அப்ப இதை வச்சு நீங்க உங்களுடைய டார்கெட்டை அதை செட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இது போன தடவை நடந்த GROUP four. ஓகே, அப்ப இந்த தடவை சின்ன சின்ன மாற்றம் இருக்கலாம், plus two or minus two கூட இருக்கலாம். ஆனாலும் அதை நீ ஒரு டார்கெட்டா வச்சு படிச்சனா கம்பல்சரி நீ உனக்கு விருப்பமான போஸ்டிங் அடையலாம். ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் நான் ஒரு டென் மொத்த லிஸ்டையும் நான் காமிக்கிறேன். அதுல ஃபர்ஸ்ட் டென் டாப் ரேங்கர்ஸ் உடைய மார்க்கை நான் சொல்றேன், சரிங்களா? ஓகே, இதுதான் பாருங்க, listed selected candidates of phase one. அதாவது ஃபேஸ் ஒன்ல கவுன்சிலிங் செலக்ட் ஆன கேண்டிடேட்ஸ். இது இந்த எக்ஸாம் விஏஓ ஜேஏ போன தடவை ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சர் வந்து இன்க்ளூட் பண்ணல. Group four service notification date இருக்குது, என்னைக்கு டேட் நோட்டிஃபிகேஷன் தாங்க, எப்ப எக்ஸாமினேஷன் நடந்தது, போன தடவை ஜூலை மாசம் நடந்த நோட்டிஃபிகேஷன் எக்ஸாம். ஓகே, அப்ப இதுல பாருங்க, நீட்டா பாருங்க, என்ன மார்க், என்ன ரெஜிஸ்டர் நம்பர், என்ன டேட்டா வந்து, என்ன கம்யூனிட்டி, என்ன ஜெண்டர், அவங்க என்ன ஸ்பெஷல் கேட்டகரி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீட்டா டிரான்ஸ்பரன்சி இங்க ஃபர்ஸ்ட் மார்க் ரேங்க்கும் இருக்குது. ஓகேங்களா? அப்ப இதை வச்சு போன தடவை என்ன ரேங்க் வந்து அதிகமா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஓகேங்களா? இதுதான் நீங்க டாப்பர்ஸ் உடைய மார்க்கை பாருங்க. நான் ஃபர்ஸ்ட் என்ன மார்க் காமிக்கிறேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டென் ரேங்க் உடைய மார்க்கோடைய டாப்பர்ஸ் உடைய மார்க்கை சொல்றேன். ஓகே, ஃபர்ஸ்ட் மார்க் பாருங்க, அதாவது ஃபர்ஸ்ட் ரேங்க் அவங்க தான் பாருங்க இருநூத்தி எண்பது புள்ளி அஞ்சு. இதுதான் அவங்களுடைய டோட்டல் மார்க். நான் தெளிவா சொல்றேன், முந்நூறுக்கு total mark, not a total total question கிடையாது. ஏன்னா இருநூறு கொஸ்டின். அப்போ எத்தனை கொஸ்டின் சார் நான் கொஸ்டின் வைஸ் தானே படிக்கிறேன் அப்படின்னு பார்க்கும்போது இது பார்த்துட்டீங்கன்னா நூத்தி எண்பத்தி ஏழு கொஸ்டின் போட்டிருக்காங்க. எத்தனை கொஸ்டின் பாருங்க, நூத்தி எண்பத்தி ஏழு. ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தவங்க இங்க எழுதுன பாருங்க, ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தவங்க நூத்தி எண்பத்தி ஏழு கொஸ்டின் போட்டிருக்காங்க. அவங்க அவங்க ஃபர்ஸ்ட் ரேங்க். அப்ப பாருங்க, மொத்தம் பதிமூணே கொஸ்டின் தான் தவறுதலா வந்திருக்கு. அந்த பதிமூணுல மேக்ஸ் எவ்வளவு இருக்கலாம், ஜிஎஸ் எவ்வளவு இருக்கலாம் பாருங்க. அப்போ ரொம்ப மினிமல் இதெல்லாம். ஓகேங்களா? டாப் ரேங்க். அடுத்து ரெண்டாவதா மார்க் எடுத்தவங்க பாருங்க, செகண்ட் ரேங்க் எடுத்தவங்க மார்க்கை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி எழுபத்தி ஒன்பது. ஓகே, எத்தனை கொஸ்டின் போட்டிருக்காங்கன்னா ஒரு கொஸ்டின் கம்மி. அவங்கள விட இவங்க ஒரே ஒரு கொஸ்டின் தான் கம்மி, நூத்தி எண்பத்தி ஆறு. ஓகே, அப்ப தேர்ட் ரேங்க் மூணாவதா ரேங்க் எடுத்தவங்க எத்தனை அப்படிப்பட்ட நூத்தி எண்பத்தி அஞ்சு. நாலாவதா ரேங்க் எடுத்தவங்க எத்தனை அப்படின்னு நூத்தி எண்பத்தி நாலு. நாலுல இருந்து பத்து ரேங்க் வரைக்கும் ஒரே மார்க் நூத்தி எண்பத்தி நாலு. யோசிச்சு பாரு. ஓகே, ஒரே மார்க் எத்தனை இருந்து நாலாவது ரேங்க்ல இருந்து இருநூத்தி எழுபத்தி ஆறு, இருநூத்தி எழுபத்தி ஆறு, இருநூத்தி எழுபத்தி ஆறு, அப்புறம் அப்படி வரிசை இருநூத்தி எழுபத்தி ஆறு தான். அடுத்து கூட போகுது பன்னெண்டாவது ரேங்க் வரைக்கும் ஒரே மார்க் தான் எடுத்திருக்காங்க. சரிங்களா? அப்ப எப்படி சார் அவங்க வந்து ரேங்க்ல கூட இருக்காங்க? எல்லாரும் ஒரே மார்க் தான். அப்ப எப்படி அவங்க நாலாவது ரேங்க் அஞ்சாவது ரேங்க்ல கூட இருக்காங்க அப்படின்னா பேஸ்ட் ஆன் அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த், அவங்க ஏதாவது ஸ்பெஷல் கேட்டகரியா இருக்காங்கன்னா, உமனா இருக்காங்க, இந்த மாதிரி நிறைய கேட்டகரி வைஸ் அவங்கள வந்து ப்ரிஃபரன்ஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க் அப்படின்னு சொல்லி தள்ளி விடுவாங்க. சரிங்களா? அப்போ டாப் ரேங்க் அப்படின்னு சொல்லும்போது நூத்தி எண்பத்தி ஏழு, அடுத்து நூத்தி எண்பத்தி ஆறு, அடுத்து நூத்தி எண்பத்தி அஞ்சு, அடுத்து நூத்தி எண்பத்தி நாலு தான் ஃபர்ஸ்ட் அடுத்து லாஸ்ட் இருக்கக்கூடிய நாலுல இருந்து பத்து ரேங்க் உள்ள இருக்குது. ஓகே, அப்ப பாத்துக்கோங்க, இதுதான் போன தடவை டாப் ரேங்க். சரி சார், அப்ப இந்த தடவும் நான் இதை எடுக்கணுமா அப்படின்னா நீ இதை டார்கெட்டா வச்சுக்கோ. சரியா? நீ இதுதான் எடுக்கணும்னு நான் சொல்ல வரல, இதை உன்னுடைய டாப் ரேங்க் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கம்பல்சரி இதை நீ ஒரு டார்கெட்டா வச்சுட்டு நீ படிக்க ஆரம்பி. அப்ப நீ டாப் ரேங்க் எடுக்கணும் ஆசைப்படுறனா நீ மத்தவங்களை விட அதிகமா நேரத்தை செலவு பண்ணணும் படிப்பதற்காக, மத்த விஷயத்துல கான்சென்ட்ரேஷனை கம்மி பண்ணணும். ஓகேங்களா? வீணா விரயமா ஒரு சில விஷயத்தை செய்யறதை கம்மி பண்ணிட்டு மத்தவங்களை விட யூனிக்கா என்ன பண்றேன்? ஓகே, அவன் இருபது டெஸ்ட் தான் போட்டு பாக்குறான், நான் கூட பத்து டெஸ்ட் ஒரு அஞ்சு டெஸ்ட் நான் போட்டு பாக்குறேன். ஓகே, படிக்கிற விதத்தை மாத்துங்க. ஒரே மாதிரியே படிச்சிருக்க கூடாது. அதை எந்திரிச்சுக்கிட்டு நம்ம என்ன எல்லாருமே என்ன ஒரே மாதிரியே படிக்காம ஹார்ட் ஒர்க், நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, ஹார்ட் ஒர்க்கை விட ஸ்மார்ட் ஒர்க் தான் வேணும். ஹார்ட் ஒர்க்கும் வேணும் தான், ஆனா ஹார்ட் ஒர்க்கை விட எது அதிகமா கை கொடுக்கும் அப்படின்னா ஸ்மார்ட் ஒர்க் அதிகமா கை கொடுக்கும். அதனால இந்த ரேங்கை மனசுல வச்சுக்கிட்டு நீ டார்கெட் பண்ணி கம்பல்சரி படி. உனக்கா நீ முயற்சி பண்ணா கிடைக்காது எதுவுமே கிடையாது. நீ முயற்சி பண்ணிட்டு எனக்கு கிடைக்கல அப்படின்னா வருத்தப்படுற சாத்தியம் இருக்குது. எனக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொல்லிட்டு முயற்சியே பண்ணாம நீ வந்து புலம்பி ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதனால முயற்சி முயற்சி உடையோர் இகழ்ச்சி அடையார் சொல்றாங்கல்ல, அதை கம்பல்சரி முயன்று முயற்சி பண்ணி பாருங்க. கம்பல்சரி உங்களுக்கு டாப் ரேங்க் கிடைக்கும். கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து என்கிட்ட பேசுங்க. ஓகேங்களா? Thank you.